Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand. The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
நடிகர் விஜய் அவர்கள் பெருசாக எதுவும் வந்த இந்த சிறிது காலத்தில் மக்களுக்காக ஏதாவது துணை நின்று பண்ணதா தெரியல. அதிமுக இன்னைக்கு நில குலைஞ்சு இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கலான்னு விஜய் அவர்கள் தப்பு கணக்கு போடுறாரு. அது தப்பு கணக்குன்றது போக போக தான் அவருக்கு தெரியும். நம்ம வந்து ஒரு ஒரு ஆட்டிடியூட் பண்ணிட்டு போகிறது கிடையாது அரசியல். மக்கள் பிரச்சனைக்காக நம்ம தோளோடு தோள் நின்று அவங்களுக்கு செய்ய வேண்டிய பிரச்சனைகள், அவங்க அந்த பிரச்சனைகளுக்கு சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம பண்ணி ஆகணும். நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இன்னைக்கு தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து நடிகர் விஜய் அவர்கள் ஏதாவது செஞ்சாருன்னா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லையே. அண்ணா எடப்பாடி பழனிசாமியா விஜயான்ற அளவுக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்காருன்றதையும் பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகளுக்கு வருஷங்களுக்கு மேலாக ஆட்சியை புரிஞ்ச இயக்கம் அதிமுக. நேற்று தான் வந்திருக்காரு. பார்ப்போம், அவரோட எங்களை ஒப்பிட்டு பேசுறதே வந்து அதிமுக ஒப்பிட்டு பேசுறது தவறு. எல்லாரும் புரட்சி தலைவர் MGR ஆயிட முடியாது, எல்லாரும் புரட்சி தலைவி அம்மா ஆயிட முடியாது. இன்னைக்கு விஜய் வந்து அவர் அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அதை மாற்றிக்கணும். கூடிய விரைவிலே மக்கள் எதிர்பார்க்கிற, தொண்டர்கள் எதிர்பார்க்கிற பொதுச் செயலராக சின்னம்மா அவர்கள் வருவாங்க.
நடிகர் விஜய் அரசியல் களத்துக்குள்ளே வராரு, அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நடிகர் விஜய் அவர்கள், அதாவது இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் அரசியல் பண்ணலாம், யார் வேணாலும் மக்களுக்கு உதவி பண்ணலாம், அதை நம்ம யாரும் தடுக்கலை. அதாவது அவருடைய செயல்பாடு என்னன்றது இன்னும் கொஞ்சம் போக போக தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ தான் வந்திருக்காரு, சிறிது காலம்தான் ஆகுது அவர் வந்து. பெருசாக எதுவும் வந்த இந்த சிறிது காலத்தில் மக்களுக்காக ஏதாவது துணை நின்று பண்ணதா தெரியல. பார்ப்போம் போக போக அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அவர் மக்களுக்கு எப்படி எந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ணுறாருன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது.
கடந்த வாரங்களில் இஃப்தார் நோன்பு, அடுத்து மகளிர் தினத்தில் ஒரு அவங்க கட்சியினர் வச்சு ஒரு போராட்டம், தொடர்ந்து திமுகவை விமர்சிக்கிறார். அப்போது திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியலை விஜய் முன்னெடுக்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க இன்னைக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தான். இப்போ என்னென்னா அதிமுக இன்னைக்கு நில குலைஞ்சு இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கலான்னு விஜய் அவர்கள் தப்பு கணக்கு போடுறாரு. அது தப்பு கணக்குன்றது போக போக தான் அவருக்கு தெரியும். திமுகவை வந்து இன்னைக்கு எதிர்க்கிறத நம்ம தவறுன்னு சொல்ல, ஏன்னா திமுக தவறு செஞ்சுட்டு இருக்கு, அது எல்லாருமே நம்ம எதிர்த்தாகணும், எல்லாருமே மக்களாகிய நாமளும் அதை எதிர்த்தாகணும். அது தவறுன்னு சொல்லலை. ஆனால் அவர் உள்நோக்கத்தோட இன்னைக்கு அது செஞ்சாருன்னா தான் நம்ம தவறுன்னு சொல்லணும். மற்றபடி அவர் வந்து திமுகவை எதிர்க்கிறதையோ மற்றபடி போராட்டங்கள் இன்னும் நம்ம வலிமையாக போராடணுன்றதான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா மக்களுக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்களை நம்ம செய்யணும்னா அவங்களோட தோளோடு தோள் நிற்கணும். ஏதோ நம்ம சினிமாட்டிக்காக வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஆட்டிடியூட் பண்ணிட்டு போகிறது கிடையாது அரசியல். மக்கள் பிரச்சனைக்காக நம்ம தோளோடு தோள் நின்று அவங்களுக்கு செய்ய வேண்டிய பிரச்சனைகள், அவங்க செய்ய அந்த பிரச்சனைகளுக்கு சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம பண்ணி ஆகணும். அதுதான் வந்து சரியான ஒரு இதுவாக இருக்குமே தவிர சினிமாட்டிக்காக நம்ம போகிறது வந்து அது நம்ம நம்ம தப்புன்னு சொல்லணும்.
தொடர்ந்து பரந்தூர் பிரச்சனையில பேசியிருக்கிறாரு. நேற்று கூட திருமாவளவன் அவர்களை கோட் பண்ணி அந்த மத நல்லிணக்க பேரணிக்கு தடை செய்தது குறித்து கோட் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க.
மேடம். அதாவது நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அந்த வாய்ஸ் அவுட், அந்த அந்த அறிக்கை, ஒரு வீடியோ போடுறது, இது மட்டும்தானே இருக்குது. என்ன மக்கள் பிரச்சனைக்காக என்ன இருக்குது? நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இன்னைக்கு தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து நடிகர் விஜய் அவர்கள் ஏதாவது செஞ்சாருன்னா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லையே. எந்த ஒரு விதமான விஷயங்களும் பண்ணுறது கிடையாது. ஏதான் இன்னைக்கு ஊடகங்கள் அவர் பெருசாக காட்டிகிட்டு இருக்க தவிர மற்றபடி அவர் ஒரு நல்ல ஒரு அரசியல் பண்ணுறாருன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுதான் நம்ம சிறிது காலம் தான் ஆகுது, பார்ப்போம். போக போக பொறுத்திருந்து பார்ப்போம் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அவர் எப்படி நடந்துக்கிறாருன்றது போக போக பார்ப்போம்.
பல வருடங்கள் அரசியல் களத்தில் இருக்கிற இபிஎஸ் அவர்கள், அதிமுக சேர்ந்த இபிஎஸ் அவர்கள் சில காரியங்களில் வந்து மௌனமாக இருக்கும்போது இப்போ கடந்த ஒரு 1-2 வருடங்களுக்குள்ள ஆரம்பித்த விஜய் அவர்கள் தொடர்ந்து வாய்ஸ் அவுட் பண்றாரு இல்லையா? அதையுமே ஒரு முன்னேற்றம்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
அதாவது தான் நம்ம ஒப்பிட்டு பார்க்குறோம். எப்படின்னா வந்து இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமியா விஜயான்ற அளவுக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்காருன்றதையும் பார்க்குறோம். ரெண்டாவது இன்னைக்கு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது அவர் கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு வந்து சொல்கிறோம். இந்த 1.5 வருட காலங்களில் திமுக எதிர்ப்பு பற்றி மட்டும் பேசுகிறாருன்றதை தாண்டி வேற ஏதாவது மக்கள் நல பிரச்சனைக்காக குரல் கொடுத்துருக்காருன்னா கண்டிப்பாக கிடையாது இல்லைன்றதான நம்ம சொல்லணும். நிறைய விஷயங்களை அவர் இன்னும் பண்ணணும், மக்களுக்காகவும் இன்னைக்கு அவரை நம்பி இருக்கிற அவர்களுடைய ரசிகர்களுக்காகவும் நிறைய பண்ணணும். அது வந்து ஏதோ ஒரு வந்துட்டு ஒரு மாநாடு நடத்திட்டோம், அவரோட இது எல்லாம் எதுன்னு இருக்குன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா மாநாடு சிறப்பாக நடத்திட்டோம், அப்புறம் அப்புறம் விஷயங்களை நம்ம ஏதோ ஒரு மாதிரி கொண்டு போகிறோன்ற மாதிரி தான் இருக்கே தவிர நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாருன்னா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. விஜய் இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ தான் களத்துக்கு வந்திருக்காரு, இன்னும் அவர் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது, நிறைய விஷயங்களை அவர் கற்றுக்க வேண்டியது இருக்குது. திமுக எதிர்ப்பு மட்டும் நம்ம காட்டிட்டு நம்ம போயிட முடியாது இல்லையா? மக்கள் பிரச்சனைக்கு நம்ம தோளோடு தோள் நின்று அவங்களுக்கு குரல் கொடுக்கணும். அதுதான் நம்ம இன்னைக்கு பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
விஜயோட அரசியல் வருகை அதிமுகவுக்கு எப்படிப்பட்ட பிரதிபலிப்பை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
விஜயோட பிரதிபலிப்புன்றது வந்து தாண்டி நம்ம கட்சி நம்ம எந்த அளவுக்கு நம்ம பலத்தோடு இருக்கணுன்றதுதான். ஒரு அரசு ஒரு கட்சி வந்து நம்ம ஒரு உள்ள நம்ம சரியாக செயல்படணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு இப்போ அரசியல் ரீதியாக சொல்கிறேன், பூத் கமிட்டி வந்து நம்ம சிறப்பாக போட்டிருக்கணும். பூத் கமிட்டி லெவலில் எந்த கட்சி ஒரு கட்டமைப்போடு இருக்கோ அந்த கட்சி தான் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போய் அடுத்தடுத்த ஆட்சி பிடிக்கிறது, மற்ற மற்ற விஷயங்களை பண்ண முடியும். அந்த மாதிரியான விஷயங்களை வந்து எங்களுக்கு ஒரு வலிமையோடு இருக்கிறதா தான் நாங்கள் இருக்கோம், வலிமையோடு இருக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகளுக்கு வருஷங்களுக்கு மேலாக ஆட்சியை புரிஞ்ச இயக்கம் அதிமுக. நேற்று தான் வந்திருக்காரு, பார்ப்போம். அவரோடு எங்களை ஒப்பிட்டு பேசுறதே வந்து அதிமுக ஒப்பிட்டு பேசுறது தவறு. அதாவது தனிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி நீங்கள் ஒப்பிட்டு பேசுங்க, நம்ம பதில் சொல்கிறோம். ஆனால் வந்து அதிமுகவை நம்ம ஒப்பிட்டு பேச முடியாது இல்லையா? ஏன்னா இது மக்களுக்காக 52வது வருஷத்தில் நாங்கள் இருக்கோம். மக்களுக்காக குரல் கொடுத்து ஆட்சி புரிஞ்சு எதிர்கட்சியாக இருந்து இன்றைக்கி 52வது வருஷத்தை தாண்டி நாங்கள் குரல் கொடுத்துட்ருக்கோம். எங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளோ மடுக்கும் அது அந்த மலைக்குமான வித்தியாசம் இருக்கு இல்லையா?
சசிகலா அவர்கள் தலைமையிலான அதிமுகவிற்கும் விஜய்க்கும் கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
அது சின்னம்மா அவர்கள் முடிவெடுத்து, அதாவது அவர்களை சின்னம்மா அவர்களை அறிவிக்க வேண்டிய விஷயம். மக்கள் எதை எதிர்பார்க்குறாங்களோ அதை தாண்டி எங்கள் தொண்டர்கள் எதை எதிர்பார்க்குறாங்களோ அதை சின்னம்மா அவர்கள் கண்டிப்பாக செய்வாங்க. அதை நம்ம போக போக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏன்னா திமுகவோட கமல்ஹாசன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க கூட்டணியா. அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்டார் அந்தஸ்து தேவைப்படுகிறது இல்லையா? அதற்காக நடிகருடைய விஜய் முகம் பயன்படுத்தப்படுமா அதிமுகவுக்கு?
அதை தான் சொல்கிறாங்க இல்லைங்களா? 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கம் அதிமுக. இன்னைக்கு சின்னம்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்து இன்னைக்கு கட்சி ரீதியாக பண்ணிக்கிட்டு வராங்க. இன்னும் நீங்கள் ஒரு படி மேலே போய் இன்னும் அந்த தேர்தல் சமயம்ன்றது இன்னும் நமக்கு அந்த பீரியட் இன்னும் இருக்குது. இன்னும் ஒரு 6-7 மாதங்களுக்கு நமக்கு வந்து அதை பற்றி பேச இன்னும் விரைவாக பேசக்கூடிய காலங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் அது பற்றியான முடிவெடுத்து அதை மக்களுக்கு அறிவிக்கிறதுக்கு சின்னமாக தான் அறிவிப்பாங்க. நல்லா மக்கள் எதிர்பார்க்குறாங்களோ, தொண்டர்கள் எது எதிர்பார்க்குறாங்களோ அந்த கூட்டணியை கண்டிப்பாக அமைச்சு கட்டுவாங்க.
விஜய் அவர்களுடைய தவெக கட்சி சட்டமன்ற தேர்தலில் அந்த ஓட் பேங்கை அஃபெக்ட் பண்ணும் அல்லது பிரிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
அதுதான் நம்ம இப்போ ஏன்னா இன்றைக்கி அது ப்ரூஃப்னு கேட்டிங்கன்னா இன்ன வரைக்கும் எதுவும் இல்லை இல்லைங்களா? அவங்க வந்திருக்காங்க, நேற்று தான் வந்திருக்காங்க. பார்ப்போம். அவங்களோட இந்த தேர்தலை தான் அவங்க முதல் முறையாக சந்திக்கிறாங்க. அவங்களுடைய பலம் என்னன்றதே நம்ம இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அவங்களுடைய பலத்தை நம்ம பார்த்துட்டு அப்புறமா பேசுவோம். ஏன்னா இன்னைக்கு களம் யதார்த்தன்றது விஜய்க்கு நிறைய தெரியும். ஓட்டுன்றது வேற, ரசிகர்கள்ன்றது வேற. இன்னைக்கு கமலஹாசன்ல இருந்து இன்னைக்கு நிறைய நடிகர்கள் வந்தாங்க போனாங்கன்ற மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாரும் புரட்சி தலைவர் MGR ஆயிட முடியாது, எல்லாரும் புரட்சி தலைவி அம்மா ஆயிட முடியாது. இன்னைக்கு விஜய் வந்து அவர் அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அதை மாற்றிக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ன்றது ஒரு வித்தியாசமான களம். அந்த வித்தியாசமான களத்தில் ஒரு வித்தியாசமான பாதையை வச்சு தான் நம்ம ஓட்டணும். இன்னைக்கு தமிழக மக்கள் வந்து எதை எதிர்பார்க்குறாங்களோ அதை தான் நம்ம செய்யணும். அதை தான் ஒரு தலைவருக்கு வந்து அழகு தவிர, இன்னைக்கு தவெகவும் இன்னைக்கு அதிமுகவும் ஒன்று நாங்கள் அந்த வந்து போக போக இப்போ பார்ப்பீங்க நீங்கள் எப்படி இது அதிமுக எதிர்கட்சி எப்படி செயல்படுது, இவங்க ஓட் பேங்க் எப்படி இருக்குன்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவங்களுக்கு ஓட் பேங்க் எந்த அளவுக்கு இருக்குன்றதே நம்ம ஒரு உறுதிப்படுத்த முடியாத ஒரு தகவல் இருக்கு இல்லையா? வந்திருக்காங்க, இப்போ தானே வந்திருக்காங்க, இந்த தேர்தலில் இப்போ சந்திக்கிறாங்க, இந்த தேர்தலில் பார்ப்போம் அவங்களுடைய பலம் என்னன்றது பார்த்துட்டு தான் நம்ம அதை பற்றியான கருத்துக்கள் சொல்ல முடியும்.
திமுக அவங்க வந்து தொடர்ந்து நியூ எஜுகேஷன் பாலிசியாக இருக்கட்டும், டீலிமிட்டேஷன்ஸாக இருக்கட்டும், பார்லிமெண்ட்டில் குரல் எழுப்பிட்டுருக்குறாங்க. நேற்று மத்திய அமைச்சர் வந்து திமுகவினரை பார்த்து, குறிப்பாக கனிமொழி அவர்களை பார்த்து சில வார்த்தைகள், அதாவது நாகரிகமற்றவர்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அன்பார்லிமெண்ட்ரி போர்டு.
அதை வந்து எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இப்போ இந்த தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம்ன்றது தான் இப்போ அந்த இதுதான் பெரிய பிரச்சனையாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. பாராளுமன்றத்துலேயும் சரி, இங்கே தமிழ்நாடு சட்ட நம்ம அரசியல்லையும் சரி, அது பெரிய ஒரு இஷ்யூவாக ஓடிட்டு இருக்கு. இதை பேசக்கூடிய இடம் எது? அதாவது இதை வந்து நம்ம முறையாக பேசி இதை வந்து விளக்கங்களை கேட்கக்கூடிய இடம் எது? அது வந்து இப்போ நம்ம போய் டெல்லியில் போய் உட்காந்து பேசி, டெல்லியில் நாங்கள் தான் தமிழ்நாட்டில் நம்பர் 1 முதலமைச்சர்னு சொல்லிக்கிறாரு நம்மளுடைய முதலமைச்சர். நம்மளுடைய முதலமைச்சர் அங்கே போய் உட்காந்து பேசி, எங்கள் வந்து நீங்கள் இதனால் நீங்கள் இதை கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு இருக்குது, எது மாதிரியான நன்மை இருக்குன்னா அங்கே போய் விளக்கி பேசணும். அட்லீஸ்ட் அவங்க நாடாளுமன்றத்தை, அதாவது 40க்கு 40 வாங்கினாங்க இல்லையா நாடாளுமன்ற உறுப்பினர்களை, அந்த நாடாளுமன்றங்களை வச்சு, நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சு அங்கே குரல் எழுப்பி அதன் மூலமாக அந்த பிரச்சனையை வந்து நம்ம பேசினாதான் அதுதான் சரியான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இங்கே அனைத்து கட்சி கூட்டம்னு ஒன்று கூட்டி அதை வந்து நாங்கள் எல்லாத்தையும் கேட்குறோம் போகிறோம்னு வந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பி இன்னைக்கு அந்த அரசியல் பண்ணுறாங்களே தவிர மக்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயத்தை எதுவுமே அவங்க பண்ணலை. கவனம், அதாவது மக்களுடைய கவனம் ஒரு இடத்துல இருக்குது, அதை நம்ம மாற்றி நம்ம மடைமாற்றம் செஞ்சு வேற ஒரு விஷயத்தில் அவங்கள பண்ணணுன்றது தான் திமுகவினுடைய ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு அதை விட இன்னொரு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, இப்போ பார்லிமெண்ட்ல அன்பார்லிமெண்ட், அது தவறு. அதாவது ஒரு ஒரு அந்த அந்த வார்த்தையை பேசியிருக்கக்கூடாது. மத்திய அமைச்சர் வந்து அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம். அது மிகப்பெரிய தவறு தான்.
தொடர்ந்து திரு திமுக தரப்புலேருந்து தயாநிதி மாறன் அவர்கள் வந்து பட்நாயக், நவீன் பட்நாயக்கை போய் சந்திக்கிறாரு. இது மாதிரி பல முன்னெடுப்புகளை எடுத்துட்டு இருக்காங்க. அதிமுக தரப்புல அல்லது சசிகலா அவர்கள் தரப்புல இந்த டீலிமிட்டேஷனுக்காக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது?
அதாவது இப்போ எங்களுடைய நோக்கங்கள் எல்லாம் கழகத்தை ஒன்றிணைக்கணுன்ற ஒரு கோட்பாடில் நாங்கள் போயிட்டுருக்கோம். அது வந்து சரிவர செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ அந்த விஷயங்கள்லாம் நாங்கள் இப்போ இன்றைக்கி கவர்மெண்ட்டில் வந்து இன்றைக்கி திமுக அரசு தானே நடந்துக்கிட்டு இருக்கு. திமுக அரசாங்கம் வந்து அவங்க தான் போய் பேசக்கூடிய இடத்துல இருக்காங்க. நாங்களும் வந்து கூடிய மட்டும் நாங்கள் எங்கள் அதிமுக உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் அதுக்கான முயற்சிகளும் எடுத்துகிட்டு இருக்கோம். சின்னம்மா அவர்கள் வந்து அதுக்கான விளக்கங்களையும் கூடிய விரைவில் தருவார்.
விஜய் அவர்கள் வந்து இபிஎஸ் அவர்களால் வந்து பல முறை வந்து அப்ரோச் பண்ணப்பட்டிருக்கிறாரு அதிமுகவுக்கு கொண்டு வரப்பட. நாளைய முகமா அதிமுகவுக்கு விஜய் தான் இருப்பாருன்னு பேசப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை?
நாளைய முகாமா விஜய் இருப்பாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது நாங்கள் யாரை நம்புகிறோம்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய கழக தொண்டர்கள், தமிழ்நாடு மக்கள், இது மட்டும்தான் எங்களுடைய குறிக்கோளை தவிர நாளைய முகாம்ன்றது விஜய் வந்து இன்னைக்கு இருக்காரு, அவர் வந்து பார்ப்போம், அவருடைய செயல்பாடை வச்சு தான் நம்ம வந்து நம்ம அவரை எடை போட வேண்டிய சூழல் இருக்குது. பொறுத்திருந்து பார்த்தோம்னா அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குது, மக்கள் நலனுக்கு எப்படி குரல் கொடுக்குறாருன்றதெல்லாம் நம்ம போக போக பார்ப்போம்.
இப்போ நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் பட்சத்தில், நல்ல ஒரு மக்களுடைய அபிமானத்தை பெறும் பட்சத்தில் அவர் அப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்களா?
அது தொண்டர்கள் விரும்பினாங்கன்னா எங்கள் சின்னம்மா அதை செய்வாங்கன்னு நாங்கள் சொல்ல வரோம். அதுதான் சொல்ல வரோம்.
வாய்ப்பு இருக்கு,
வாய்ப்பு இருக்குன்றதை நாங்கள் சொல்ல வரோம். ஆனால் அது சின்னம்மா தான் சொல்லுவாங்களே தவிர நாங்கள் வந்து எங்கள் அம்மா எது தலைமை சொல்லுதோ அதை நாங்கள் கட்டுப்படுவோம்.
2026 அதிமுகவுக்கு எதிர்காலம் இருக்கா?
இது என்ன கேள்வி இது? அதாவதுங்க, மக்களுக்கு குரல் கொடுக்குற ஒரே இயக்கம் அண்ணா இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் தலைமையை தான் தவறுன்னு சொல்கிறோமே தவிர இந்த கட்சி வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு எல்லா நலனுக்காகவும் ஓடிட்டு இருக்கு, எல்லா நலனுக்காகவும் செஞ்சுட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வந்த சீர்திருத்தங்கள், பல திட்டங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குதுன்னா அது அதிமுக அரசில் இருந்ததுனால தான். அது மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து ஒரு பெண்களை நீங்கள் போய் கேளுங்களேன், எந்த அரசு வரும்போது நீங்கள் பாதுகாப்பாக உணர்ந்திருக்கீங்க அப்படின்னு நீங்கள் போய் கேளுங்க, அவங்க கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் அப்படின்னு. அப்படி ஒரு இயக்கமாக நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நாங்கள் இப்போ அது நாங்கள் 26ல் எங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. இன்றைக்கி திமுக அரசு மேலே மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. எங்கள் செயல் திட்டங்கள் எல்லாம் நாங்கள் விலக்கி இந்த எங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் நாங்கள் சரி செஞ்சுப்போம். சரி செஞ்சு ஒரு தாயில்லத்தோடு எங்களை வழி நடத்துறதுக்கு புரட்சி சின்னம்மா இருக்காங்க. அதனால் அவங்க சின்னம்மா வந்து அவங்க வழி நடத்துனாங்கன்னா இந்த இயக்கம் மீண்டும் அம்மா எப்படி எனக்கு பின்னாலும் நூற்றாண்டு காலம் இந்த ஆட்சி இயங்கும், மக்களுக்காக இயங்கும்னு சொன்னாங்களோ அது கண்டிப்பாக சின்னம்மா அவர்கள் நிறைவேற்றி காட்டுவாங்க. அதுக்கான முழு வீச்சில் அவங்க எல்லா விதமான பணிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போக போக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அதை பார்ப்பாங்க.
ஆல்ரெடி அதிமுக ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணின்னு இருக்குது. இது இல்லாமல் இப்போது சில செக்டார்ஸாக அது வந்து உள்ளுக்குள்ளேயே பிரிஞ்சிருக்கு. திருமதி சசிகலா அவர்களுக்கு ஏடிஎம்கேவை ஃபுல்லாக ரீயூனைட் பண்ண என்னென்ன சவால்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சவால்கள் பார்த்தீங்கன்னா, இது தலைவர் இறந்த பிறகு மிகப்பெரிய சவால்கள் இருந்தது. நம்ம தமிழ் வரலாறு நம்ம புரட்டி உள்ளே போனோம்னா மிகப்பெரிய எதிர்ப்பு அலைகள் அன்னைக்கு இருந்தது, அம்மாவுக்கு இருந்தது. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணும்னா அன்னைக்கு இருந்த ஆர்.எம். வீரப்பன், ஏன் நம்ம தலைவரோட மனைவியை வந்து அவங்க ஜானகி அம்மா இருந்திருந்தாங்க. அவங்களுக்குமே வந்து எல்லாமே அவங்களுக்கு ஒரு தனி சின்னம் கொடுத்து நமக்கு ஒரு தனி சின்னம் கொடுத்து நிறைய வரலாறு நம்ம பார்த்தோம். அது மாதிரி ஒரு சவால்கள் எல்லாம் அம்மாவோடு 33 ஆண்டு காலம் அவங்க கூடவே இருந்து அவங்களுடைய நலனில், அவங்களுடைய சந்தோஷத்தில், அவங்களுடைய துக்கத்தில் எல்லாத்தையுமே பங்கெடுத்தவங்க சின்னம்மா. யாரோ ஒரு ஒருத்தவங்க கிடையாது அவங்க.
புரட்சி தலைவி அம்மாவின் மீது மிகுந்த அக்கறையோடு அவங்களுடைய நலன் மட்டுமே தன்னுடைய நலன் என்று அப்படி வாழ்ந்தவங்க. அப்படிப்பட்டவங்க அந்த சவால்கள் எல்லாம் முறியடிச்சு, எப்படி அம்மா வந்து எல்லா சவாலையும் முறியடிச்சு மக்களுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி, இந்தியாவே வியக்கத்தக்க ஒரு ஆட்சியை கொடுத்தாங்களோ அது மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சவால்கள் தான், பெரிய ஒரு இதுவெல்லாம் இல்லை, ஒரு ஒரு அதை சரி பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தான். அதை கூடிய விரைவில் சின்னம்மா அவங்க சரி செஞ்சு மீண்டும் நீங்கள் கேட்குற மாதிரி மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவனுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் மலர செய்வாங்க. அதுக்கு அவங்க சவாலெல்லாம் பெரிய சவாலெல்லாம் எங்களுக்கு நாங்கள் மக்கள் போதும், எங்களுக்கு தொண்டர்கள் போதும், எங்களை நம்புறதுக்கு மக்களும் தொண்டர்களும் தயாராக இருக்காங்க. அதனால் அது சரியாக பண்ண முடியும்.
தொடர்ந்து திருமதி சசிகலா அவர்களை அரசியல் வட்டமாக இருந்தாலும் சமூக வலைத்தளமாக இருந்தாலும் அம்மாவுடைய ஹெல்ப்பர், ஒரு உதவியாளர் அப்படியே தான் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் ஒரு நிர்வாகத்திறன்லையும் நிறைய விஷயங்கள் செய்திருக்காங்க. இருந்தாலும் தொடர்ந்து அவங்கள வந்து அந்த நிலையில பார்க்குறாங்க, அந்த டேகு கீழே தான் கொண்டு வராங்க. அதை ஒரு சசிகலா அவர்களுடைய ஆதரவாளராக இருக்கிற உங்களுக்கு அது எப்படி இருக்கும்?
அதாவதுங்க, நிர்வாக திறமைக்கு நம்ம கொஞ்சமும் சளைச்சவங்கள சின்னம்மா. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நிர்வாகியும் உங்களுக்கு பேர் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் எந்த பிரச்சனை இருக்குது, ஒரு மாவட்டத்தில் நம்ம யாரை அணுகணும், எப்படி அணுகணும், அந்த பிரச்சனைக்கு என்ன வழின்ற வரைக்கும் அம்மாவுக்கு தெரியும். இன்றைக்கி சூழல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அவங்கள வந்து இன்றைக்கி போயஸ் கார்டன் வீட்டுக்கு நீங்கள் வாங்க, நாங்கள்லாம் அங்கேயே இருக்கோம், பார்ப்போம். தினம் ஒரு ஒரு சின்ன ஹெல்ப்பு கேட்டு வருவாங்க. ஒரு சின்ன ஹெல்ப்புலேருந்து பெரிய ஹெல்ப்பு வரைக்கும் கேட்டு வரவங்களாம் இருக்காங்க, உதவி கேட்டு வரவங்களாம் இருக்காங்க. எப்படி அம்மா இருந்தால் அந்த உதவியெல்லாம் சீராக அதை ஆய்வு செஞ்சு அதுக்கு முறையான ஒரு உதவி நடக்குமோ, அதே மாதிரியான அவ்வளோ விஷயங்களும் இன்றைக்கி கொஞ்சம் கூட முகம் சொல்லிக்காமல் அம்மா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க சின்னம்மா. உதவின்றதையும் தாண்டி இன்னைக்கு இப்போ அம்மா பிறந்தநாள் விழா நடந்துச்சு, மழை நிவாரணங்கள் எடுத்துக்காட்டாக நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா எவ்வளோ லட்சோப லட்சம் மக்களுக்கு அதனால் பயனடைஞ்சிருக்காங்க. ஒரு அரசு இருந்து செய்யக்கூடிய விஷயத்த புரட்சி தாய் அம்மா சின்னம்மா அவர்கள் அவங்க தனிப்ப நபராக எங்களை ஒரு கழக தொண்டர்களை நம்பி மட்டுமே அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உதவி செய்யறது மட்டும் இல்லாமல் நிர்வாக திறமைக்கு அவங்க வந்து இன்னைக்கு நிறைய விஷயங்களை அவங்க நம்ம பார்க்க போகிறோம். நிர்வாக திறமையை நம்ம கூடிய விரைவில் அவங்க பாருங்கள், ஒரு தலைமையில் நம்ம இருந்தால் எந்த மாதிரியான அம்மா இருந்த மாதிரி எப்படி அம்மா கட்சியை வழி நடத்துனாங்களோ அந்த மாதிரியான ஒரு வழி நடத்தல சின்னம்மா கிட்ட நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவங்க கூடவே இப்போ அந்த பயிற்சி பட்டறையில் பயின்றவங்க அவங்க சின்னம்மா.
அரசியல் களம் வரப்போகிற இந்த 2026உடைய அரசியல் களம்ங்கிறது ரொம்ப முக்கியமான களமாக பார்க்கப்படுது. ஒரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் அதிமுக, இப்போ சசிகலா அவர்கள். ஸோ இந்த களம் உங்களுடைய தரப்பில் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு களம் சிறப்பாகவே இருக்குதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு 1.5 கோடி தொண்டர்கள் வந்து எங்களுக்கு பக்கபலமாக இருக்காங்க. அம்மா காலத்திலையும் சரி, இந்த காலத்திலையும் சரி, எல்லா சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது ஒரு கட்சினா ஒரு எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். ஒரு இடத்துல நம்ம போனோம்னா ஒரு குடும்பமாக இருக்குது, ஒரு குடும்பத்தில் நம்ம ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அப்புறம் அந்த பிரச்சனை சரி செஞ்ச பிறகு அது நல்லாவும் போகும். அது மாதிரியான பிரச்சனைகளால தான் அது, அதாவதுங்க இந்த கழகம் ஒன்றிணையாதனால தான் நம்ம 21 எலெக்ஷன்லேயே நம்ம தோற்று போனோம். ஒரு சின்ன வாக்கு வித்தியாசத்தில் தான் அவங்களுக்கும் திமுக எங்களுக்கும் ஒரு சின்ன வாக்கு வித்தியாசம் தான். பெரிய ஒரு பெரிய தோல்வியெல்லாம் எங்களுக்கு இல்லை. அது வந்து சின்னமாக சொன்ன மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்கன்னா, நான் எடப்பாடி பழனிசாமி கேட்டிருந்தாருன்னா இன்னைக்கு மறுபடியும் நம்ம ஆட்சிக்கு வந்திருப்போம், மறுபடியும் அதாவது நம்ம செஞ்சுருப்போம். ஒரு வரலாறு உண்டு. அதாவது அதிமுக தான் அந்த வரலாறு நிகழ்த்தி காட்டுறது, தொடர்ச்சியாக அந்த ஆட்சிக்கு வர ஒரு வரலாறை காட்டியிருக்கு. திமுகவுக்கும் அந்த வரலாறு கிடையாது. அந்த மாதிரியான ஒரு வரலாறை அண்ணன் எடப்பாடி பழனிசாமியினால திமுக அது வாங்கிடுமோ அப்படின்ற ஒரு பய உணர்வு இன்னைக்கு இருக்கிற அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கு. அதனால வந்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரி செஞ்சு இன்னைக்கு களத்தை நமக்கானதாக மாற்றுறதுக்கான விஷயங்களை அம்மா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. களம் எங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்குதுன்னு நாங்கள் கருதுகிறோம்.
திருமதி சசிகலா அவர்கள் தலைமையில் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்?
இப்போ வந்து சின்னம்மா அவர்கள் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கிற அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காத நம்ம பார்த்துருக்கோம், இப்போ பார்க்குறோம், இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 3 மாதங்களுக்குள்ளாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள அவ்வளவு பிரச்சனைகளும் சரி செய்யப்பட்டு கூடிய விரைவிலே மக்கள் எதிர்பார்க்கிற, தொண்டர்கள் எதிர்பார்க்கிற பொதுச் செயலராக சின்னம்மா அவர்கள் வருவாங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம அடுத்தடுத்த கட்டங்களாக நம்ம பார்க்க போகிற விஷயம். இன்னும் அந்த இடத்துக்குடைய நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அம்மா வந்து அதை வந்து ஒரு தாயுள்ளத்தோடு அணுகி ஒவ்வொரு விஷயங்களா ஒவ்வொரு விஷயங்களா ஒவ்வொரு இடத்துக்கா எல்லாரையும் ஒரு இடத்துல போய் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தொண்டர்களை வந்து ஒருங்கிணைச்சு இன்னைக்கு இருக்கிற அடுத்த கட்ட நிர்வாகிகளை ஒருங்கிணைச்சு அதிமுகவை பலப்படுத்துகிற ஒரு முயற்சியில் சின்னம்மா அவர்கள் போயிட்டுருக்காங்க. அது நம்ம கரெக்டாக போயிட்டுருக்குன்றதை தான் நம்ம பார்க்கணும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand. The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.